முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ்க்கு சொந்தமான கிணற்றை மீட்கும் வரை தொடர் போராட்டம் நடத்த லட்சுமிபுரம் கிராம மக்கள் முடிவெடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே லட்சுமிபுரத்தில் ஓபிஎஸ் மனைவி விஜயலட்சுமி பெயரில் இருந்த நிலம் மற்றும் பிரச்சினைக்குரிய கிணறு சுப்புராஜ் என்பவருக்கு விற்கப்பட்டதாக தகவல் வெளியானது. இந்த செய்தியை அறிந்த லட்சுமிபுரம் பொதுமக்கள் கிணற்றை இலவசமாக தருவதாக கூறிய ஓபிஎஸ் தங்களை ஏமாற்றிவிட்டதாக அதிருப்தி தெரிவித்தனர். மேலும் கிணற்றை திரும்ப அளிக்க கோரி காத்திருக்கும் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனையடுத்து கிராம மக்கள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் நாளை புதிய குடியரசுத் தலைவர் பதவியேற்க உள்ளதால் எந்த போராட்டத்தையும் நடத்துவதில்லை என்று முடிவு செய்தனர். இருப்பினும் நாளை மறுநாள் முதல் கிணற்றை மீட்கும் வரை தொடர் போராட்டங்களை அறவழியில் நடத்துவது என்று முடிவெடுத்துள்ளதாக லட்சுமிபுரம் கிராம மக்கள் தெரிவித்தனர்.
அது கூட வந்து விவசாயிகளுக்கும் குடிநீருக்கு ரெண்டுக்குமே பாதிக்கிறதுனால தான் கேட்குறோம், இல்லைன்னா கேட்கவே மாட்டோம். எங்களுக்கு அவ்வளவு இதெல்லாம் இது கிடையாது. ஒரு ஆயிரம் ஏக்கர் பாதிக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் தொழிலாளர்கள் பாதிக்கிறாங்க. இங்கே ஒரு பத்து பதினையாயிரம் பேர் குடிநீருக்கு பாதிக்கிறாங்க. இந்த பாதிப்பு இருக்கிறதுனால தான் அந்த கிணறு கேட்குறோம், இல்லைன்னா கேட்கவே மாட்டோம். கிணறு கொடுக்கும் வரை எப்பயும் போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.